Okay my dear friends, notification வந்துருச்சு, எல்லாம் பார்த்துட்டீங்க. நான் அது சம்பந்தமா வீடியோலயே பேசிட்டேன். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? Hardly eighty five days, eighty to eighty five days. ஓகேங்களா? ஸோ நம்ம எதிர்பார்த்தத விடமே என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரீபோன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நான் எதுக்காக ப்ரீபோன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னு முதற்கொண்டு அந்த வீடியோ சொல்லியிருக்கேன். சரிங்களா? ப்ரீபோன் பண்ணதுக்கான காரணம் ரெண்டு காரணம். ஓகேங்களா? ஒன்னு, ஒன் இயர் சைக்கிள்ல Prelims, மெயின்ஸ் அண்ட் கவுன்சிலிங் இந்த ப்ராசஸை முடிக்கணும். இன்னொன்னு, நடந்து முடிஞ்ச கவுன்சிலிங்ல நிறைய ப்ராப்ளம் ஆகி, ஓகேவா, லாஸ்ட் அதாவது group four முடிஞ்சு அதுக்கப்புறம் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா? group four ஒன்பதாம் தேதி நடந்துச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் நடந்த கவுன்சிலிங்ல அங்க என்னென்ன நடந்துச்சுன்னு எல்லாமே சரி, குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேர்த்த வர வச்சு அனுப்பிட்டாங்க. இப்ப அவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டு ரிட்டு ஃபைல் பண்றதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? இப்போ கால் ஃபார்னு ஒன்று விட்டாதான் ஸோ அவங்க அவங்கள மடைமாற்றம் செய்ய முடியும். கரெக்டா? ஸோ எந்த என்கேஜ்மெண்ட்டுமே இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான், அதை குறிப்பா கோர்ட்டுக்கு அதுக்கு அலைஞ்சு அதை எப்படியாவது ஸோ இப்படி பல காரணங்கள், அரசியல் காரணங்கள் இருக்கு. ஓகேலா? இன்னொரு அரசியல் காரணம் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன், twenty twenty assembly election பா. ஓகேங்களா? ஸோ அப்போ பொதுவா தம் தமிழக மக்கள் மத்தியில, குறிப்பா பட்டதாரி இளைஞர் மத்தியில ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர் இருக்கணுமா இல்லையா? ஓகேவா? ஃபீல் பேட் ஃபேக்டர் இருந்துச்சுன்னா அது யாருக்கு அட்வர்ஸ்? ஸோ அப்போ ஃபீல் குட் ஃபேக்டர்னா அப்போ எப்படி இருக்கணும்? எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு திருப்திகரமான மனநிலையில at least some segment of the people. ஓகேவா? அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர்த்துக்கு வேலை கிடைக்கும் போதா, இப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு குடும்பம். ஓகேவா? அப்போ ஓவராலா இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? அதனால உங்களுக்கு அந்த அசம்பிளி எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கிற அசம்பிளி எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி இப்ப நீங்க எழுத போற குரூப் டூ குரூப் டூ வேலைக்கு போயிருவீங்க. ஓகேவா? சோ திரும்பவும் சொல்றேன், இந்த டைம் லைன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய கணிப்பு பொய்யாகாது. என்னுடைய கணிப்பு பொய்யாகாதுங்கிறதுக்கு நிறைய பேர் சாட்சி இருக்காங்க, ரத்தமும் சதையுமா இருக்காங்க. ஓகேவா? தென் போன குரூப் டூக்கு நான் என்ன டைம் லைன் போட்டு கொடுத்தாங்கிறத தேதி வாரியா கையெழுத்து போட்டு கொடுத்தா கண்டிப்பா பாருங்க, இது நடக்கும். இதை விட டிலேவே ஆகுமே தவிர முன்னாடி வந்துடாது அப்படின்னு அந்த மாதிரி ஆச்சு. இப்பவும் சொல்றேன், இதையும் நீங்க தேடி வச்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, என்னமோ பண்ணுங்க, நடக்கலைன்னா பாருங்க. ஓகே, செப்டம்பர் பதினாலு எக்ஸாம் எழுதுறீங்களா? ரைட். இருபத்தஞ்சு நாள்ல Prelims சார். ஓகேவா? இருபத்தஞ்சு நாள் மேக்ஸிமம் சொல்றேன் மஞ்சு பார்கவி. ஓகேவா? நம்ம இழந்தது நிறைய இருக்கு, வட்டியை முதல்ல எடுக்கணும். சரிங்களா? இருபத்தஞ்சு நாள் ரிசல்ட். ஓகே, சோ அப்போ பதினாலு ஒரு இருபத்தஞ்சு நாள் போட்டுக்கங்க. அக்டோபர் ரெண்டுல ரிசல்ட். ஓகேலா? தென் அதுல இருந்து மெயின் எக்ஸாம் எப்ப வைப்பான்? ஒரு எழுபத்தஞ்சு நாள் டு தொண்ணூறு நாள். ஓகே, ஒரு பத்து நாள் முன்ன பின்ன. அதனால இப்படி சொல்றேன், எழுபத்தஞ்சு to minimum seventy five. Okay, minimum seventy five கொடுக்கணுங்கிறது ரூல் கிடையாதுங்க, ரூல் கிடையாது. சாரி, ஒரு கைண்ட் இன்ஃபர்மேஷன். ஓகேவா? ஏன்னா ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த குரூப் டூக்கு, ஓகேவா, நவம்பர் பதினொன்னாம் தேதி எக்ஸாம் நடந்துச்சு. டிசம்பர் பத்தொன்பது ரிசல்ட், ரைட்? பிப்ரவரி இருபத்தி மூணு எக்ஸாம். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த மெயின் எக்ஸாமினேஷனுக்கு அவன் கொடுத்த நாட்கள் இருக்கு இல்லையா, பிரிலிமினரி தேர்வு முடிவு வெளி வந்து மெயின் எக்ஸாம் எழுதுறதுக்கு அவன் கொடுத்த நாட்கள் இருக்கு இல்லையா, அது இந்த எழுபத்தஞ்சு நாள் ஃப்ரேம் ஒர்க்குள்ளேயே வராது. சோ இருந்தாலும் நான் சேஃபர் சைடு சொல்றேன். ஓகேலா? எழுபத்தஞ்சு நாள். ஓகே, சோ அப்போ அக்டோபர் எண்டில் ரிசல்ட் வந்ததுன்னா எழுபத்தஞ்சு நாள் போட்டுக்கங்க. ஓகேவா? நவம்பர், டிசம்பர், என்னுடைய கணிப்பு ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக், பொங்கலுக்கு முன்னாடி மெயின் எக்ஸாம். இல்ல இன்னும் ஸ்பீடப் பண்ண அப்படின்னு டிசம்பர் எண்ட்லயே மெயின் வச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. சரிங்களா? திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நான் சொல்ற விஷயங்கள் ஓகேலா, அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா, நான் உங்களை என்டர்டைன் பண்ணி சொல்றேனா அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா சொல்றது நடக்கும். ஓகேலா? குரூப் டூ ஏ தனியா பிரிச்சிட்டோம், குரூப் டூ ஏ மெயின் சப்ஜெக்டிவ்னு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொன்னப்பவே அப்ப group two A mains computer based டெஸ்டா இருக்குன்னு சொல்லி வீடியோ சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ இன்னும் இருக்குது, போய் பாருங்க, அந்த ஸ்லைடே போட்டிருப்பார். ஓகேவா? சோ அப்போ அது டிஸ்கிரிப்டிவ், அதை விட்டுருங்க. Group two A mains objective mains T N P S C சொல்லியிருக்கு. அப்போ அப்ஜெக்டிவ் மெயின்ஸ்னா அது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் வந்துச்சு, என்ன சொல்லியிருக்கோம்? சரிங்களா? சோ அதனால சோ இது வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டு கால பயணம். ஓகேங்களா? டிஎன்பிசியோட பயணம், அதனால கரெக்டா தான் இருக்கும். டிசம்பர் எண்ட்ல மெயின்ஸ் எழுதுறீங்க அல்லது ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல எழுதுறீங்க, ரைட்? ஓகே, அதோட ரிசல்ட் எப்போ வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல வந்துடும். பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல வந்துடும். ஐயாயிரம் பேப்பர் தான், ஐம்பத்தையாயிரம் பேப்பர் இங்க, ஐயாயிரம் பேப்பர் இங்க. பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல ரிசல்ட்டுங்க. சரியா? தென் பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல ரிசல்ட், ஒரு பத்து நாள் விட்டு கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ரைட்? இதுதான் டைம் லைன். இப்போ அறிவித்துள்ள குரூப் டூக்கான டைம் லைன் இதுதான். சரிங்களா? ஸோ பிப்ரவரி எண்டில் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுவோம், அல்லது மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். அது எவ்வளவு சீக்கிரம் முடியும்னு உங்களுக்கே தெரியும். இது ஒன்றும் ஆறாயிரம் போஸ்ட் இல்லையே, மே பதினஞ்சுல ஆரம்பிச்சு ஜூன் இருபது வரைக்கும் போறதுக்கு. ரைட்? ஸோ அப்போ பிப்ரவரி லாஸ்ட்ல கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது அல்லது மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? சிம்பிளா சொல்லணும்னா அடுத்த வருஷம் இந்நேரம் நீங்க வேலைக்கு போயிருப்பீங்க.
அடுத்த வருஷம் இந்நேரம் நீங்க ஜாயின் பண்ணிருப்பீங்க. ஓகே, இது வெறும் மிகைப்படுத்துதல் அல்ல, இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? சோ அப்போ நமக்கு இருக்கிற நாளை எவ்வளவுக்கு எவ்வளவு எஃபெக்டிவா யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு எஃபெக்டிவா யூஸ் பண்ணுங்க. அது உங்க கையில தான் இருக்கு. சரிங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ் பொறுத்த அளவுக்கு இது உள்ள ஃப்ரேம்குள்ள வாங்க சார், கேட்டுக்குள்ள வாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு சாருடைய அனுபவத்தை நீங்க பயன்படுத்திக்கிறீங்களோ பயன்படுத்திக்கங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு கால அனுபவம். சரிங்களா? இங்கிலீஷ் அப்படியே சும்மா விளையாட்டா எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? விளையாட்டா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு மாதிரி எடுக்க வச்சிருவார். ஓகேங்களா? அதானே நமக்கு முக்கியம். சோ அதை பிளான் பண்ணிக்கங்க. நீங்க போன போன வாரம் ரெண்டு கிளாஸ் நீங்க ஆப்சென்ட் நீங்க இப்படியே இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாதுமா. சரிங்களா? தென் போன வாரம் நான் டெஸ்ட் ஷெடியூல் ஒன்று போட்டு அனுப்பிச்சேன் இல்லையா? ஸோ அந்த கோப்பெல்லாம் அழிச்சிருங்க, வேற டெஸ்ட் ஷெடியூல் இப்போ ரெடி ஆயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அவன் ரெண்டு வாரம் ப்ரீ ப்ரீபோன் பண்ணி கொண்டு வந்துட்டா. தென் மோர் ஓவர் அதுல லெவன்த் அண்ட் டுவெல்த் மட்டும் தான் வச்சு ஃபோக்கஸ் பண்ணி போட்டிருந்தேன். இப்போ அது எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆல் டுகெதர் இப்போ பக்கா ஷெடியூல் ரெடி ஆயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அநேகமா இன்னைக்கு இரவு அல்லது நாளை காலையில உங்களுக்கு வந்துடும். சரியா? தென் சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே டெஸ்ட் கிடையாது. போன வாரம் உங்களுக்கு அனுப்பிச்ச டெஸ்ட்ல ஒரு டெஸ்ட் மட்டும் தான் வெள்ளிக்கிழமை கொண்டு போயிருப்பேன், தமிழ் டெஸ்ட்டை சண்டே வச்சிருப்பேன். ஓகேவா? இப்ப அதுவும் கிடையாது. ஓகே, வெள்ளிக்கிழமை ஒரு டெஸ்ட், மண்டே ஒரு டெஸ்ட். சரிங்களா? நான் வேலைக்கு போறேன், நான் அது பண்றேன், இதெல்லாம் எதுவும் நீங்க சொல்ல வேண்டாம். எனக்கு குழந்தை இருக்குது, மாடு கண்ணு இருக்குது, பண்டம்பாடி இருக்கு, எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும். நாளைக்கு நீங்க ஒரு அதிகாரி ஆகி நல்லா ஒருத்தர் இருந்தீங்கன்னா நீங்க சொல்ற அந்த குழந்தை குட்டி பண்டம்பாடு எல்லாம் இன்னும் நல்லா இருக்கும். சரியா? ஒரு எண்பத்தஞ்சு நாள் தானே, அதனால நீங்க ஒத்துழைப்பு தருவீங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ இது என்ன வெள்ளிக்கிழமையா மண்டேவுமா அப்படின்னா அப்படியே அந்த ஜன்னல் வழியே குதிச்சு ஓடி போயிருங்க. ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல ஒன் தௌசண்ட் பர்சன்ட் நீங்க சீரியஸா இருந்தா மட்டும் தான் முடியும். ஓகேலா? அதுல எல்லளவும் ஒரு துளி அளவும் நீங்க காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்க போட்டியிலேயே இல்லை. புரியுதாப்பா? So take it very seriously. Okay, so அடுத்ததா வந்து இப்ப ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன் நான். ஓகேலா? அழகா சொல்லி வச்சு அடிக்க முடியுங்க இந்த எக்ஸாம. ஓகேவா? இன்னும் சொல்ல போனா இந்த எண்பது நாள் எண்பத்தஞ்சு நாளே அதிகம். ஓகேவா? இதுவும் மிகைப்படுத்துதல் இல்லை, கரெக்டா பிளான் பண்ணி அடிச்சோம்னா. ஏன்னா லாங்குவேஜ் பேப்பரா, ஓகேவா, இங்கிலீஷ்ல எப்படி நைன்டி ஃபைவ் பிளஸ் அடிச்சிருவீங்க. ஓகேவா? தமிழ்ல தமிழ் விருப்ப பாடம் எடுத்தவங்க போற எஃபோர்ட்ல ஒன் டென்த் தான் நீங்க போட போறீங்க. ஓகேவா? பத்தில் ஒரு மடங்கு உழைப்பு தான் நீங்க போட போறீங்க. ஆனா உங்களால தொண்ணூத்தஞ்சு எடுக்க முடியும். அந்த பிள்ளைங்க பாவம். ஓகேங்களா? அவ்வளவு சீக்கிரம் முடியாது. சோ இது அட்வான்டேஜ் நீங்க உங்களுக்காக நீங்க சிறப்பா பயன்படுத்தணுமா இல்லையா? ஓகே, ரெண்டு. அடுத்து மென்டல் அபிலிட்டி. ஓகேவா? மென்டல் அபிலிட்டியில இருபத்தஞ்சு கேள்வி. ஓகேவா? எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு கீழே போகவே கூடாது. ஓகே, இது தொண்ணூத்தஞ்சு, ஒரு இருபத்தி ரெண்டு டோட்டல் போட்டுக்கங்க. அப்போ நம்மளுக்கு மிச்சம் இருக்கிற எழுபத்தஞ்சு தானுங்க. அந்த எழுபத்தஞ்சுல ஸ்மார்ட் ஒர்க் என்ன, அதை பண்ணுங்க. ஓகேலா? அதை பண்ணுங்க. தேவையில்லாத ஏரியாவில் உங்க எஃபர்ட் போட்டு விரயம் பண்ணாதீங்க. குறிப்பா சயின்ஸ் யூனிட். ஓகேவா? சயின்ஸ் யூனிட்டுக்கு போயிட்டு அதுல எத்தனை கேள்வி உங்களுக்கு கேட்கறான்னு தெரியும். ஓகேவா? சோ ஹார்ட்லி டென் கொஸ்டின்ஸ். ஓகேவா? அதிகபட்சம் பத்து கொஸ்டின். அப்ப பத்து கேள்விக்காக நீங்க போய் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாம் ஒவ்வொன்று எவ்வளவு பெரிய ஏரியா, பிசிக்ஸ் எவ்வளவு பெரிய ஏரியா, கெமிஸ்ட்ரி எவ்வளவு பெரிய ஏரியா, பயாலஜி சொல்லவே வேண்டாம். ஓகேலா? அப்போ நீங்க அதுக்கு போயிட்டு நீங்க எஃபோர்ட் போட்டு நீங்க வேலை செஞ்சீங்கன்னா உங்க ஒர்க்கு ஹார்ட் ஒர்க்கு, ஆனா ஸ்மார்ட் ஒர்க்கா கேள்விக்குறி. ஓகேலா? சோ அப்படியே ஒதுக்கி வைங்க, அப்படியே ஒதுக்கி வைங்க. ஓகேலா? சார் அப்படியே விட்டுலாமான்னு சொல்ல, அப்படியே ஒதுக்கி வைங்கன்னு சொல்ல, விடக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன் நான். சரிங்களா? அப்போ மிச்சம் பத்து யூனிட்டா மென்டல் அபிலிட்டி ஒரு யூனிட்டா ஏற்கனவே நம்ம ரெஸ்டோர் பண்ணிட்டோமா? முதல் யூனிட் அதையும் தள்ளி வச்சிட்டோமா? அப்போ உள்ளுக்கு என்ன எவ்வளவு இருக்கு? எட்டு யூனிட் இருக்கு. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸுக்குன்னு சொல்லி ரொம்ப எல்லாம் மெனக்கடாதீங்க. ஓகேவா? ரொம்ப எல்லாம் மெனக்கடாதீங்க. TNPSC பொறுத்த அளவுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ங்கிற பேர்ல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்து புதைக்கப்பட்டதெல்லாம் இருப்பான். ஓகேங்களா? சோ அப்ப அதுக்காக நீங்க போய் படிச்சிருப்பீங்களா? அப்போ அது ஸ்மார்ட் ஒர்க்கு கிடையாது. லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஃபோக்கஸ் பண்ணணும். நல்லா சொல்ல அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா there is enough materials, then enough websites, ஓகேவா, enough portals. So அதை ஜஸ்ட் ஒரு பார்த்து கோத்ரா பண்ணிட்டு இருந்தா போதும். அப்போ அதுக்கும் ஃபுல் ஃபிளெஜ் ஒர்க்கு போட வேண்டாம். அப்போ பத்துல ரெண்டு கழிச்சாச்சு, இப்போ ஒன்னையும் கழிச்சாச்சு. இப்போ என்ன எத்தனை யூனிட் இருக்குது? ஏழு இருக்கு. அப்போ இந்த ஏழையும் நீங்க மாஸ்டர் பண்ணணுமா அப்படின்னா அவசியமே இல்லை, அவசியமே இல்லை. ஏழையும் மாஸ்டர் பண்ண முடியுமா? முடியாது. இந்த எண்பத்தஞ்சு நாள்ல முடியுமா? முடியாது. ஸோ அதுல என்ன நேரோ டவுன் பண்ணணும். ஓகேவா? Obviously unit eight, obviously unit nine, obviously very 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 obviously polity. ஓகேவா? ஐஎன்எம். ஓகேவா? ஹிஸ்டரி, அந்த இடத்துல ஜியாகிரபி, அந்த இடத்துல எக்கானமி, எது வேணா வச்சுக்கோங்க. ஓகேவா? நாலு டு அஞ்சு யூனிட்டுங்க, நாலு டு அஞ்சு யூனிட். ஓகேவா? இந்த நாலு கன்ஃபார்ம். எந்த நாலு confirm? Polity, unit eight, unit nine, I N M, இந்த நாலு கன்ஃபார்ம். ஓகேவா? ரெண்டாவது இந்த இதுல நீங்க போடுற எஃபோர்ட், இந்த நாலு யூனிட்ல நீங்க போடுற எஃபோர்ட் அப்படியே சிந்தாம சிதறாம அப்படியே யூஸ் ஆகும். எங்க யூஸ் ஆகும்? மெயின்ஸ்க்கு யூஸ் ஆகும். ஒரு துளி கூட வேஸ்ட் ஆகாது. ஓகேவா? நீங்க சயின்ஸுக்காவது ப்ரிலிமினரி சயின்ஸுக்கு நீங்க போடுற எஃபோர்ட் மெயின் சயின்ஸ்க்கு யூஸ் ஆகாது. ஏன்னா ப்ரிலிம் சயின்ஸ் எல்லாம் வந்து கன்வென்ஷனல் சயின்ஸ், மெயின்ஸ்ல கொடுத்துருக்கிற சயின்ஸ்ங்கிற யூனிட்ல அவங்க கொடுத்துருக்கிறதெல்லாம் ஃபுல் லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ். அப்போ நீங்க ப்ரிலிமினரியில யூனிட் ஒன்னுக்கு நீங்க போடுற எஃபோர்ட் எதுக்கு யூஸ் ஆகாது? மெயின்ஸ்க்கு யூஸ் ஆகாது. ஆனா ப்ரிலிமினரியில நீங்க பாலிட்டிக் போடுற எஃபோர்ட், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு போடுற எஃபோர்ட், யூனிட் எயிட்டுக்கு போடுற எஃபோர்ட், யூனிட் செவனுக்கு போடுற எஃபோர்ட் ஒரு இதுவும் வேஸ்ட் ஆகாது. ஜாகிரபிக்கு போடுற எஃபோர்ட், எக்கானமிக் போடுற எஃபோர்ட் அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகும். எங்க? மெயின்ஸ். அப்போ இந்த நாலு யூனிட்டா சரி அஞ்சு வச்சுக்கோங்க, இன்னொன்னு வச்சுக்கோங்க, அது ஜாகிரபியா இருக்கட்டும் இதா இருக்கட்டும், அழகா அடிக்கலாங்க. ஓகேங்களா? School book six to twelve. Okay, then இதை தவிர சில எக்ஸ்ட்ரா புக்கு போக வேண்டியது இருக்கு. என்னது? இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் இருக்கா? இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு ஸ்பெக்ட்ரம் மாடர்ன் இந்தியா. ஓகேங்களா? அதே தமிழ்ல படிக்கிறவங்க வெங்கடேசன் புக்கு போட்டிருக்காரு, அந்த புக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? பாலிட்டிக்கு நான் சொல்ல வேண்டியதுல உலகத்துக்கே தெரிஞ்சது. ஓகேங்களா? Laxmikanth book, school book plus Laxmikanth book. ஓகேங்களா? பிளஸ் கிளாஸ் நோட்ஸ். ஓகேங்களா? நம்ம இங்க கொடுக்குற கிளாஸ் நோட்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனா நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர்ல ஜிகே இருந்து மட்டும் நாற்பது பிளஸ் கேள்வி வந்துருச்சுன்னு சொல்லி நான் கட்டம் போட்டு காமிச்சிருந்தேன், கட்டம் போட்டு காமிச்சிருந்தேன். ஓகேவா? அது நாற்பது பிளஸ் கேள்விகள்ல நம்ம வகுப்பெடுத்த கிளாஸ் நோட்ஸ் நான் இன்க்ளூட் பண்ணல, நம்ம கொடுத்த மெட்டீரியல்ஸ், ஹேண்டல்ஸ், இது எதையுமே நான் இன்க்ளூட் பண்ணல. டெஸ்ட் இருந்து மட்டுமே கேட்ட கேள்வியே ஃபார்ட்டி பிளஸ். ஓகேவா? இது வந்து ஆதாரத்தோட ஆதாரத்தோட ஏன்னா இத்தனை பேர் இருக்கீங்க, இத்தனை பேர் எழுதியிருக்காங்க. ஓகேவா? நான் பாட்டு போட முடியாது, ஏன்னா டக்குன்னு அவங்க இருக்கிற கொஸ்டின் பேப்பர் உருவி செல்ஃப் இருந்து எடுத்து பார்ப்பான்ல. இத்தனாவது ஒன்பதாவது டெஸ்ட்ல நாற்பத்தஞ்சாவது கேள்வியா அப்படியா எடுத்து பார்ப்பான்ல. ஓகே, எல்லாத்தையும் தேதி வாரியா கொடுத்துருக்கோம், ஃபார்ட்டி பிளஸ் கொஸ்டின்ஸ். ஓகேலா? சோ அதனால கிளாஸ் நோட்ஸுங்க, பாலிட்டி. ஓகேலா? சதீஷ் சார் புக் ரெஜிஸ்டார் பக்காவா ஹேண்டில் பண்ணுவார், இங்கிலீஷ்க்கு சார் இருக்கார். ஓகேலா? தென் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் டென் அண்ட் யூனிட் நைனை வந்துட்டு திரும்ப திரும்ப ஒரு ரெண்டு மூணு ஃபேக்கல்ட்டியை மாத்தி மாத்தி எடுக்க சொல்லியிருக்கேன். ஓகேலா? லாஸ்ட் டைம் வந்துட்டு இவர் எடுத்தார். ஓகேலா? ராதாகிருஷ்ணன் எடுத்தாரு. இப்போ நாளைக்கு வந்து குத்தாலிங்கம் சார் வராரு. குத்தாலிங்கம் ஏற்கனவே போன குரூப் மெயின்ஸ்க்கு எடுத்திருப்பாரு, Prelims எடுத்திருப்பார், அவர் வராரு. அதே ராதாகிருஷ்ணன் சார் மறுபடியும் வராரு. ஓகேங்களா? தென் டிஸ்கஷன் உண்டு, வெள்ளிக்கிழமை நடக்கிற டெஸ்ட்டுக்கு டிஸ்கஷன் உண்டு, லாங்குவேஜ்க்கு மட்டும் டிஸ்கஷன் இல்லை. கிளியர்? கிளியர்? ஓகேங்களா? சோ அப்போ கொடுக்கிற கிளாஸ் நோட்ஸ் பக்காவா ஃபாலோ பண்ணி டெஸ்ட் முடிச்சோடனே டெஸ்ட் டிஸ்கஷன் சூட்டோட சூடா. ஓகேங்களா? அண்ட் அதுலயும் வந்து இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜிகே டெஸ்ட்ல பெரும்பாலான டெஸ்ட் டிஸ்கஷன் நான் எடுத்துக்கிறது முடிவு பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதுல எத்தனைக்கு சாத்தியம் இருக்குன்னு எனக்கு தெரியல, but I am going to take up my own time. ஓகேங்களா? சோ இதை பயன்படுத்திக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. நம்மளுடைய மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? கால்ஃபர் வந்து அடுத்த நிமிஷத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் உங்களை மீட் பண்றதுக்கு ஒரு மூன்று நாள் எடுத்திருக்கலாம், ஒரு நான்கு நாள் எடுத்திருக்கலாம். ஆனா உங்க ரியல் கவுண்ட் நீங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அப்பவே கால்ஃபர் வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அப்பவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? அதனால சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி, சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. உங்க பக்கத்துல நெகட்டிவ் தாட் இருக்கிற யாரையும் பக்கத்துல வச்சுக்காதீங்க. ஓகேங்களா? எண்பத்தஞ்சு நாள் இதெல்லாம் முடியுமா அப்படின்னு சொன்னாலே அவனை விட்டு ஒரு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தள்ளி போயிடுங்க. ஓகேங்களா? நெகட்டிவா பேசுற யாரையும் யாரையும் பக்கத்துல வச்சுக்காதீங்க. கட்டாயம் நீங்க போடுற உழைப்பு வீணாகவே ஆகாது. ஓகேங்களா? எல்லாம் நீங்க போஸ்டிங் அலாட்மெண்ட் லெட்டரோட வர போறீங்க. போன குரூப் டூல அத்தனை குளறுபடி நடந்து அந்த ஐம்பத்தையாயிரங்கிற சுனாமியிலேயே நம்ம பசங்க நூறு பிளஸ் தப்பிச்சு வந்திருக்காங்க. ஹண்ட்ரட் பிளஸ் கேண்டிடேட்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா தப்பிச்சு வந்திருக்காங்க. And one more happy news for you all and காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும். ஓகேலா? சோ அவங்களுக்கான பாராட்டு விழா டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகேலா? Iraianbu is going to be chief guest. ஓகேலா? இறையன்புக்கு நான் வந்துட்டு அறிமுகமோ முன்னுரையோ அதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? சோ வர்றதுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஓகேங்களா? நேற்று நைட்டு பத்தரை மணிக்கு கன்ஃபார்ம் பண்ணாரு. ஓகேங்களா? இன்னும் உங்களுக்கு இன்னும் நான் பசங்க கூட யாருக்கும் மெசேஜ் அனுப்பல, இனிமேல் தான் நான் அனுப்ப போறேன். ஓகேங்களா? சோ அவரோட தலைமையில வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா உங்களுக்கு தேதியும் குறிப்பிட்டாச்சு. ஓகேங்களா? இவ்வளவு பெரிய சுனாமியில் இருந்தா நூறு பிளஸ் தப்பிச்சு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நான் எதிர்பார்த்த ரிசல்ட்டே வேற. சரிங்களா? நான் குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது பேர் கிளியர் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஓகேங்களா? அந்த அடிப்படையில ஏமாற்றம் தான். பட் அந்த ஏமாற்றத்துக்கு நம்ம உழைப்பு எந்த விதத்திலையும் காரணம் கிடையாது, நம்மளுடைய எஃபர்ட் எந்த விதத்திலையும் காரணம் கிடையாது, நம்ம வச்ச டெஸ்ட் எந்த விதத்திலையும் காரணம் கிடையாது. ஓகேங்களா? ஆனா ஒண்ணு, அந்த மெயின்ஸ் பேட்ச்ல படிச்ச அத்தனை பேரும், ஓகேங்களா, சர்வீஸ் வாங்காத அத்தனை பேரும், ரைட், இப்ப இந்த வரப்போறதுல வாங்கிடுவாங்க. ஏன்னா அந்த மெயின்ஸ் பேட்சுக்கு நம்ம கொடுத்த ட்ரில் அந்த மாதிரி. ஓகேவா? அதுல நிறைய பேர் வந்துட்டு என்னடா அது ரிசல்ட் எதிர்பார்த்த மாதிரி வரலையேங்கிறதுக்காக என் மேல வருத்தப்படலாம். ஓகேவா? வருத்தத்துல இருக்கலாம். அதுக்கு என்னோட தரப்புல எந்த இதுவும் இல்லைங்கிறது அவங்களுக்கும் தெரியும். சிலதெல்லாம் புத்திக்கு தெரியுது, ஓகேவா, மனசுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான். ஓகேவா? அதற்காக அவநம்பிக்கையின் காரணமாக அவர்கள் வேறு பயிற்சி நிலையத்தில் கூட செல்லலாம், தப்பு இல்லை. ஓகேவா? ஆனா அவர்கள் வெற்றி பெறும்போது அதற்கான விதை எங்க போட்டதா இருக்கும்? இங்க போட்டதா இருக்கும். தேவருமான் படத்துல சிவாஜி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதற்கான விதை நான் போட்டது அப்படிங்கிறது. அது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. ஓகேலா? அப்போ இந்த பேட்சுக்கு நாங்க எப்படி ஒர்க் பண்ணுவோம், இந்த வரப்போற பேட்சுக்கு எப்படி மெயின்ஸ் எப்படி ஒர்க் பண்ணுவோம், ஓகேலா, அந்த மெயின்ஸ் பேட்சுக்கு எப்படி ஒர்க் பண்ணுவோங்கிறத இப்ப இந்த Prelims பேட்ச்லயே நீங்க பார்க்க போறீங்க. கிளியர்?